வணக்கம். குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு சவாலான காரியம். பெரும்பாலான பெற்றோர்கள் தங்கள் குழந்தையின் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து முயற்சிகளையும் செய்வதற்கு தங்களது வாழ்நாள் முழுவதையுமே செலவழிக்கிறாங்க. குழந்தைகள் எதிர்காலத்தில் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுல பெற்றோரின் பங்கு ரொம்பவும் முக்கியம். அதிலும் குறிப்பாக பிள்ளைகள் டீனேஜ் வந்ததுக்கப்புறமா பெற்றோரின் பொறுப்பு இன்னும் அதிகமாக இருக்கும். இந்த வயது தான் குழந்தைகளின் வாழ்க்கையில் மிக முக்கியமான பருவம். ஏன்னா இந்த பருவத்தில் தான் அவங்களோட ஆளுமை உருவாகும் மற்றும் அவர்கள் நிறைய கற்றுக்குவாங்க. அதனால் பெற்றோர்கள் தங்கள் டீனேஜ் பிள்ளைகளுக்கு சரியான விஷயங்களை கற்றுக் கொடுப்பது மிகவும் அவசியம். ஏன்னா காலம் வரைக்கும் நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டே போக முடியாது. ஒரு சில பேஸ்மெண்ட் ஆன விஷயங்களை நம்ம கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க வாழ்க்கையில் ரொம்பவுமே நல்லா இருப்பாங்க. இத்தகைய சூழ்நிலையில் நம்மளோட டீனேஜ் பிள்ளைகள் நல்ல மனிதர்களாக வளர அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய 5 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 1, நேர்மை. எப்போதும் நேர்மையாக இருக்கிறது மற்றும் உண்மையை சொல்லுவது மிகவும் முக்கியம். அதனால் பெற்றோர்கள் தங்களது டீனேஜ் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக எப்படி நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கணும். இது பிறர் மீது நம்பிக்கையையும் மரியாதையையும் உங்கள் குழந்தைக்கு ஏற்படுத்தும். 2, மரியாதை. வயது மூத்தவர்கள் அனைவரையும் மதிக்க வேண்டும் என்று உங்கள் குழந்தைக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. மேலும் நண்பர்களையும் மதிக்கணும்னு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா நல்ல உறவுகள் மரியாதையுடன் தான் கட்டமைக்கப்படுது. 3, தன்னம்பிக்கை. குழந்தைகளை தன்னம்பிக்கையாக வளர்க்க வேண்டும். அதாவது குழந்தைகள் தங்கள் அறையை சுத்தம் செஞ்சால் தங்களால் சொந்த வேலைகளை அவங்களே செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சின்ன நம்பிக்கை வரும். இது போன்ற பல விஷயங்களை அவர்கள் செய்ய கற்றுக் கொடுங்க. இது அவர்களை பொறுப்புள்ளவர்களாகவும் தன்னம்பிக்கை மிக்கவர்களாகவும் மாற்றுவதற்கு ரொம்பவும் முக்கியமாக இருக்கும். 4, நேரத்தின் முக்கியத்துவம். நேரம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறது நம்ம குழந்தைகளுக்கு தெரியறதில்ல. அதுலேயும் இந்த காலகட்டத்தில் டிஜிட்டல் விஷயங்கள் நிறையவே டீனேஜ் குழந்தைகளோட நேரத்தை விழுங்கிடுது. ஆனால் நேரத்தின் மதிப்பு பற்றி குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறது ரொம்பவும் அவசியம். நேரத்தை எந்த மாதிரி சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இதனால் அவங்க தங்களோட வேலையை சரியான நேரத்தில் முடிக்க கற்றுக்குவாங்க. 5, கருணை. உங்கள் டீனேஜ் குழந்தைக்கு பிறரிடம் அன்பாக இருக்க கற்றுக் கொடுங்க. மேலும் பிறருக்கு உதவும் குணத்தையும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. உங்கள் குழந்தையை இப்படி கருணையுடன் வளர்க்கும் போது அவர்கள் சமுதாயத்தில் நல்ல மனிதர்களாகவும் மற்றவர்கள் மீது இரக்கம் கொண்டவர்களாகவும் கஷ்டப்படுற மனிதர்களுக்கு உதவி செய்கிறவங்களாகவும் வருவாங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.